இந்த வீடியோல தீர்க்காயுள் ஜாதகம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி கொஞ்சம் பார்ப்போம். ஒரு ஜாதகத்துல ஜனன லக்னம் முதல் நான்கு ராசிகளுக்குள் நைசார்கீக சுபர்களான புதன், சுக்கிரன், குரு ஆகிய மூவரும் கூடியிருந்தாலும் அல்லது பரவலாக வேறு வேறு ராசிகளில் இருந்தாலும் அந்த ஜாதகர்களுக்கு நூறு வயதிற்கு எட்டி பிடிக்கின்ற வரையில் ஆயுள் பலம் உண்டு என்பது சாஸ்திர விதி. புதன் மட்டும் அந்த நாலு ராசிக்குள்ள இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அற்பாயுள், அதாவது முப்பத்தி மூணு வயசு தான். சுக்கிரன் மட்டும் இருந்ததுன்னா அறுபத்தாறு வயசு. குரு இருந்ததுன்னா நூறு வயசுன்னு சொல்லி ஒரு பாடல் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு அனுபவ பாடல். அந்த காலத்துல ஜோதிட பலன்களை எல்லாம் பாடல்களாகத்தான் சொல்லியிருக்காங்கன்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நடிக்கும் ஜென்மம் முதல் நான்காம் இடத்து வரைக்கும் படிக்கும் புதன் சுக்கிரன் அரசன் பரிந்தே இருக்க சத வருஷம், துடிக்கும் புதன் ஒன்றே நின்றால் தொடர் முப்பத்து மூன்றாகும். அடிவான வெள்ளி அறுபத்தாறு அரசன் இருந்தால் நூறாமே அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த பாடல்ல நிறைய பேர் இந்த மாதிரி ஆயுள் பலம் மிக்க கிட்டத்தட்ட நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தவங்கள ஸ்ரீ ராமானுஜ பரமஹம்சர், ஆப்ரஹாம் லிங்கன், ரவீந்திரநாத் தாகூர், இப்படி நிறைய இருந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் நாட்டு மக்களுக்கும் நல்லது செஞ்சுட்டு போயிருக்காங்க. நிறைய நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு அமைப்புல அது பொதுவா எட்டுக்குடையவன் ஆயுள் ஸ்தானாதிபதி ஆறதுனால அப்படிப்பட்ட ஆயுள் ஸ்தானாதிபதிக்கு பாக்யாதிபத்திய ஆதிக்கம் ஏற்பட்டாலும் அந்த அஷ்டமாதிபதி பாப கிரகம் ஆனாலும் அது உச்ச ராசியில் இருந்தாலும் சுபகிரகங்களின் பார்வை பெற்று இருந்தாலும் நிச்சயம் நூறு வயது வரையில் ஆயுள் பலத்தை ஏற்படுத்தும் என்பது சாஸ்திர விதி. இதை வந்து ஒரு பாட்டு சொல்லுது. அட்டமத்து அதிபன் பாக்யாதிபனாகி நிற்கில், அட்டமத்து அதிபன் பாவி ஆகிலும் ஐயனில்லை, அட்டமத்து அதிபன் உச்சமாயினும் ஆன நற்கோள் அட்டமத்து அதிபன் தனை பார்க்கினும் நூறாண்டிருப்பான். யாரு? ஜாதகன். நான் இந்த படத்துல காட்டியிருக்கிற மாதிரி முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான ஒரு ஜாதகம் இது. வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் பொருந்தது இந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி. மிதுன லக்னமாக இருப்பதால் இவர் ஜாதகத்துக்கு அஷ்டமாதிபதி சனி பாக்கியஸ்தானத்துக்கும் ஆதிபத்தியம் ஏற்படுகிறது. பொதுவாக மிதுன லக்கணத்துக்கு எட்டு ஒன்பது ரெண்டுமே ஒரே கிரகத்தினுடைய ராசிகள், அதாவது மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதி சனிதான். அந்த சனி வந்து எட்டாம் ஆதிபத்தியம் பெறுவதனால அல்லது இயற்கையிலே பாப கிரகமாகிறது. ஆனா அந்த சனி இவர் ஜாதகத்துல பாருங்க உச்சமா இருக்கு. அதாவது துலாம்ல இருந்தா அது உச்சம். ஆனா அச்சனி சுபர் பார்வையை பெறவில்லை. அந்த சனி வந்து சுப கிரகத்தினுடைய பார்வையை பெறவில்லை. அது ஒன்றுதான் இதுல உள்ள குறை. அதனாலதான் அவர் எயிட்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாருன்றத நம்ம ஒத்துக்கலாம். இப்படி இருந்தாலும் கூட இவர் நீண்ட காலம் தீர்காயுள் இருந்து வாழ்ந்து மடிந்தது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு வந்து லக்னம் வந்து மிதுனம், ராசி வந்து சிம்மம். ஆனா இதே மிதுன லக்னம் சிம்ம ராசியில சமீப காலத்துல மறைந்த மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களும் கூட இதே மிதுன லக்னமும் சிம்ம ராசியும் கொண்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனா அவங்க வந்து பாருங்க, இந்த ஒரு அறுபத்தஞ்சு எழுபதுக்குள்ளேயே அவங்க இறந்துட்டாங்க. அதனால இதுல வந்து ரொம்ப டீப்பா பார்க்கணும். இந்த பாடல் படி கரெக்டாக அந்த நூறு வயசு வரைக்கும் இருக்கிறாங்கன்றத இதில் நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ஒரு பூரண ஆயுள் ஜாதகங்கள்லாம் எப்படி இருக்கும்ன்றதுக்கு ஒரு சின்ன உதாரண ஜாதகமாக சொன்னேன். இந்த பலமான ஒரு ஆயுள் நூறு வயசு வாழ்றவங்க சிலர்லாம் பார்த்தீங்கன்னா செய்திகளில் படிப்பீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு அம்மாவோ அல்லது ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஆண்டுகளை தாண்டி வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு கூட நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரிலாம் நடக்கிறது உண்டு. அது வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல். இந்த ஜாதகத்தை ஆராய்ந்தால் தான் தெரியும்.